உள்ளாட்சி தேர்தல எதுக்கு வச்சாங்க இப்ப நான் சொல்றது குடு யாருக்காவது தெரியணும் எந்த அதிகாரிக்காவது எது போய் சேரணும் எப்படி அடிச்சாங்களே என்ன கட்டியோட விட்டு அடிச்சாங்க சீல் செஞ்சு என்னுடைய தலைவர் சீல செஞ்சு அவரே ரசீது போட்டு கொடுத்துறாரு அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவிச்சேன் நான் அது முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு போலியான சர்டிபிகேட் வாங்கி ரெண்டு வாட்டி நின்னு எனக்கு வந்து என்னைக்கு சாவு வருதோ அன்னைக்குதான் எனக்கு சந்தோஷமான நாள் நினைக்கக்கூடிய

உள்ளாட்சி தேர்தல எதுக்கு வச்சாங்க எனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டிவ்ன்றதே கிடையவே கிடையாது அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எழுந்துட்டு தான் உட்காந்துருக்கும் ஈவன் தோ என் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் அப்படி தான் எழுந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் தலைவராக வந்து ரெண்டரை வருஷமா நான் போர்டு வைக்க முடியல எவ்வளோ போராட்டம் எவ்வளோ வீடியோ கூட்ட பேசி எல்லாருக்கிட்டையும் பேசி நடக்கல ஆனால் நானாக தனிச்சு வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க நல்ல படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமாக இந்த பிரச்சனை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆப்ஷரையை இது பண்ணி கொடுத்து பண்ணி ஒரு ஊருக்கு சுடுதாடு வழி கேட்டிருக்கேன் இதனால் ஒரே வரவே இல்லை இல்லை நான் வந்து அந்த ஒரு ஃபீலில் காமிச்சிருக்கேன் எப்படி அடிச்சாங்களே எனக்கு ஜட்டியோட விட்டு அடிச்சாங்க நான் தனி ஒருத்தனாக வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவித்தேன் நான் அது மக்கள் முன்னாடியே நான் அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் சூக்காலாலே வெட்டி உதைப்பான் சிற்பாலே வெட்டி உதைப்பான் ஒருத்தன் வீடே எடுப்பான் அதை இதில் இந்த இதில் வந்து கூடுதலானவை

அவங்க இறந்த தலைவர் இருக்கிறாங்க சில வகுத்தூர்கள் சீல் செஞ்சு என்னுடைய தலைவர் சீலை செஞ்சு அவரே ரசீது போட்டு கொடுத்துறாரு ரெண்டாவது என் கையெழுத்தையும் அவரே போட்டுறாரு அந்த கொடி ஏற்ற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஏன்னா ஏற்ற விட மாட்டாங்க அவர் ஒரு துண்டை கட்டி ஏற்றி பார்க்குறாரு நாங்கள் அந்த கொடி கிட்ட போய் திரும்ப வந்திருக்கோம் ஏற்ற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்த வீட்டுக்கு இப்ப வந்து பணம் வாங்கி குடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்ன அடிச்சு தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிடல்ல அட்மிட் ஆற அளவுக்கு அடிச்சு தாக்கி இருக்காரு இந்த பத்தில நான் நंदन சொல்லி ஃபாக்சர் வர பாருங்க அந்த கேரக்டர் நான் வındிருக்கேன் அண்ணா அடிபட்ட கேரக்டர் வındிருக்கேன் அலை இப்ப நான் சொல்றது குடு யார்காவது தெரிंनो எந்த அதிகாரிகாட்டேந்து போய் சேரணும் நாங்களே புல ASCII படுறோம் எங்களால எதுவுமே வாங்க முடியல யாரு கையிலயோ போயிருது அவங்க கிட்ட போய் போய் அசிங்கப்பட முடியலன்னு அவங்களுக்கு தெரியணும் ஏதாவது ஒரு அதிக இப்ப கூட இந்த நான் அதிகதா போடுறேன் ஏதாவது ஒரு அதிகாரிக்கு எங்க குறை தெரியணும் ஏன்னா யாருக்குமே சொல்ல முடியல நான் போன இடம் எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க ஒண்ணு ஒன்னா எங்களால அதுக்கு தாண்டி போறதுக்கு எங்களுக்கு பலம் இல்ல ஊர்லயும் பாக்கணும் எல்லாருக்கும் பதில் சொல்லணும் சண்டை வாங்குறோம் உங்ககிட்ட நாங்க பேச்சு வாங்கணும் ஒரு ஒருத்தனும் எங்க பேரு சொல்லி கேஸ்ட சொல்லி அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் நாங்க கூனி குறுக்கி கூனி குறுக்கி நிக்கிறோம் நான் எலெக்ஷன்ல நாமினேஷன் பண்ணதுனால என்ன வந்து கத்தியால கட்சியால குடுத்திருக்காங்க என்னோட ஒரு பள்ளியை உழைச்சிருக்காங்க என்ன எழுப்பு நான் வந்து டிகிரி முடிச்சவனே நிக்கிறேன் இல்லையா உனக்காக நானும் டிகிரி முடிச்சவனே இருக்குறேன் அப்படின்னு ஒரு பையன் இருக்குனாங்க

நம்ம ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் அங்க ரெண்டுலயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகுதான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்ட கேன்சல் பண்ணணும் பொதுப்பகுதியில அதர் கேஸ் ஒரு ஓட்டு கூட போடல ஒளி எஸ் மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பா எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது போது கொடுக்கற மரியாதையோ அந்த செயல்படுத்துற விதங்களையோ எந்த ஒரு அதிகாரியா இருந்தாலும் சரி பொதுமக்களா இருந்தாலும் சரி ஒத்துழைப்பு தர மாட்டாங்க இந்தியா எடுத்துக்கிட்டு பல்ல விட்டு முண்டா பல்ல குதி மாலைன்னு சொல்லி என்னை வந்து தாக்க வந்தா சார் இது முழுக்க முழுக்க வந்து இதுல சீங்க இது இதுல வந்து குறைச்சிதான் காமிச்சிருப்பான்னு சொல்லிருப்பான் இது ரியல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறது நான் கண் கூட பார்த்தேன் நான் கண் கூட ஒவ்வொரு நாளும் வேத நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான் எனக்கு வந்து என்னைக்கு சாவு வருதோ அன்னைக்குதான் எனக்கு சந்தோஷமான நாள் நினைக்கக்கூடிய அந்த வழியை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்